செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். தற்பொழுது பயங்கர கனமழை காரணமாக நாளை பல மாவட்டங்களில் விடுமுறை விடப் போகிறார்கள். என்னென்ன மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது, என்னென்ன மாவட்டங்களில் நாளை விடுமுறை விடப் போகிறார்கள், நாளை விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆல்ல செட் பண்ணி வச்சுங்கப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது வங்கக்கடலில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ள நிலைமையில் தற்பொழுது இன்று இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்துருக்க இந்த டைமில் கூட வந்து பார்த்தீங்கன்னா கனமழை மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தீவிரம் காட்டி வருகிறது. இதன் தொடர்ச்சியாக சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், கடலூர், விழுப்புரம், தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. இதனால் ஒரு சில இடங்களில் கனமழையும், ஒரு சில இடங்களில் மிதமான மழையும், ஒரு சில இடங்களில் அதிக கனமழையும் பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் இந்த மாவட்டங்களை தவிர்த்து இன்னும் இதனை சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா கனமழையின் தாக்கம் அதிகரித்து கொண்டிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் சொல்லிட்டு இருக்காங்க. இதனால் காற்றழுத்த தாழ்வுநிலை பகுதியின் காரணமாக படிப்படியாக கனமழை அதிகரிக்கும் அப்படின்றதையும் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்கிறார்கள். மேலும் இப்போ சொன்ன மாவட்டங்கள்லாம் நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் இதன் தொடர்ச்சியாக வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டீஸ் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். நிறைய செல்லக்குட்டி சொல்கிறது என்னென்னா, எங்களுடைய மாவட்டம் என்னதான் மழை பெஞ்சாலும் கனமழையே பெஞ்சாலும் விடுமுறையே விடமாட்டாங்க அப்படின்னு வந்து நிறைய மாணவ செல்வங்கள் சொல்கிறீங்க. அது போன்று இப்போ நடக்காது. ஏன்னா வந்து இப்போ வரக்கூடிய மழை என்பது தீவிரமான மழை இருக்கும், ஓகேங்களா? டிசம்பர் மாதத்தில் அதிக கனமழை இருக்கும் அப்படின்றத இந்திய வானிலை ஆய்வு மையமே வந்து சொல்லியிருந்தாங்க. அதன் தொடர்ச்சியாக தற்பொழுது அடுத்தடுத்த காற்று தாழ்வு நிலை, அடுத்தடுத்த சிஸ்டம் ரெயின் உருவாகிட்டு இருக்கு. வடகிழக்கு பருவமழை என்பது ஆட்டம் ஆரம்பமாயிடுச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்கிறதுன்றதை. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய கமெண்ட்ஸை பண்ணுங்கள், உங்களுடைய மாவட்டங்களில் கனமழை இருக்குதான்றதை. And thank you for வாட்சிங் this video.